வணக்கம் நண்பர்களே. தேர்தல் திருவிழாங்கிறது இதுதான் நினைக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளுக்கு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட் வைக்க போகிறாங்களாங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதத்துக்கு மொத்தமாக சேர்த்து முன்பணமாக மூவாயிரமும், கோடைக்கால சிறப்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம், மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட் வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகையை மூணு மாதத்துக்கு சேர்த்து பத்திரமா பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்னன்னா, திரும்ப திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆயிரம் ரூபாங்கிறது ரெண்டாயிரம் ரூபா உயர்த்த உயர்த்தப்படுங்கிற ஒரு அறிவிப்பையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கப்படும் திரு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்திருக்காங்க. எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு தேர்தல் திருவிழாங்கிற ஒரு களம். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு மக்களுக்கு ஐயாயிரம் ரூபா அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளுக்கு கிடைக்க போகுது. மீதி இருக்கிற எட்டு மாதத்துக்கு சேர்த்து மொத்தமாக காசு கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் செம்மையாக தான் இருக்கும், பெட்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தேர்தல் காலத்தில் நிறையா விஷயங்கள் மக்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இது தேர்தல் முடிஞ்சியும் மக்களுக்கு சில நன்மைகள் எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி.